Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய பத்தொம்போதாவது நாள் தான் பார்க்குறோம். எப்பயும் போல் காலையில எழுந்து ஜீரக வாட்டர் குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நைட்டே ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசி வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நொய் அளவுக்கு பொடி பண்ணி நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது திக்காயிட்டு நல்லா ஜெல்லி மாதிரி வரும் உங்களுக்கு. இது கூட வந்து ஜீரகம் நிறைய, ஒரு நாலஞ்சு மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது கூட வந்து நீங்கள் தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா தயிர், இது ரெண்டு எது வேணாலும் ஆப்ஷனல் நம்ம சேர்த்துக்கலாம். பட் வந்து எனக்கு தேங்காய் கிடையாது, தயிர் சேர்த்துக்கலாம். பட் வந்து எனக்கு கோல்டாக இருக்கிறதால சரி எனக்கு அப்படியே இந்த டேஸ்ட்டு பிடிக்கும், அதனால் நான் அப்படியே குடிச்சிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி பதமாக இருக்குது. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ரொம்ப அதுவும் காலையில் வந்து சுட சுட இந்த கஞ்சிக்கு இந்த வாய்க்கு எதமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் நல்லா இட்லியும் அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னியும் அரைச்சிருந்தேன். அது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அவங்களும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. லஞ்சுக்கு வந்து நான் கீரை கொடுத்து அமுச்சு விட்டுருந்தேன். அதை நான் காமிக்கல, மறந்துட்டேன்.
Bye bye Lekha bye. <laughs> ஒரு மணி நேரமாக போராடின்னு இருக்கோம்.
நீ என்னமோ மோசமா இது கிளம்பிட்டா. நான் மேக்கப் போட்டு கிளம்பா, இது கிளம்பா. பாய்.
Bye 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 bye, love you.
மதியம் லஞ்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாமை ரைஸ், அதுக்கப்புறம் வந்து கீரை. இது வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது நிலத்துல ரொம்ப நிறைய கிடைக்கும் வில்லேஜில். அது எனக்கு இங்கே கிடைச்சது, நான் உடனே வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், இது கூட வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூண்டு தட்டி போட்டு அப்படியே தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப்பு பவுல் ஃபுல்லாக வந்து பாசிப்பயிறு, ஏன்னா கீரை கூட முட்டை சேர்த்துக்க வேணாம் அப்படின்றதால நான் பாசிப்பருப்பு இன்றைக்கி வந்து அந்த சுண்டல் வச்சுக்கிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக ப்ரோட்டீன் நம்ம எடுத்துக்கணும், அதுக்காக வந்து நான் சுண்டல் பண்ணிக்கிட்டேன். இதுவே எனக்கு வயிறு பார்த்திங்கன்னா ஃபில்லிங்காக இருந்தது. பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது பாப்பா வந்து சொல்லிட்டு போயிருந்தா, அம்மா எனக்கு உருண்டை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மிக்சர் மில்லட்டில் வந்து நம்ம வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கோம். கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச மாவை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா வந்து இங்கே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு இப்போ வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து அதை தட்டி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிக்க வச்ச உடனே அந்த மாவை கொட்டி இது கூட கிண்டிட்டு பொடி கொழுக்கிட்ட மாதிரி பிடிச்சி இப்போ ஆவி காட்டிட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் சூப்பரான டேஸ்ட்டான, உங்களுக்கு வந்து இது கூட நீங்கள் முந்திரி பருப்புலாம் கூட போட்டுக்கலாம், தேங்காய் துருவி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைய ஸ்கூலுக்கு கொண்டு போனேன். அவளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்டா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது.
கிட்டக்க தட்ட.
நல்லா இருக்கா?
ம் செம்மையா இருக்கு.
ம் ம் நல்லா சாப்பிட்டு. நீ சாப்பிட்டியாம்மா? உருண்டை எப்படி இருந்தது?
நல்லா ஸ்கூல்ல எடுத்துட்டு வந்துச்சு அம்மா, அப்படியே சாப்பிட்டேன்.
ஆ சூப்பராக இருந்ததா? உனக்காக தான் செஞ்சேன். காலையிலே லேக்கா சொல்லிட்டு போச்சு, எனக்கு ஈவினிங் வந்து இந்த உருண்டை வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அதனால தான் செஞ்சேன். இப்போ இந்த கிழங்கு எனக்கு ஸ்நாக்ஸ்.
துணி மடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இங்கேயே மடிச்சு வச்சுட்டு வச்சுக்க, இங்கேயே மடிச்சு வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா அது உள்ளே போயிட்டு ரெண்டு நாளைக்கு அப்படியே கிடக்கு.
ஆம்.
ஓ ஆமா ஆமா, அதான் அம்மா இப்படிக்கிறாங்க கண்ணு கடை.
ஆமாம், அதனால இங்கேயே மடிச்சு எடுத்துட்டு போயிடணும் உள்ள.
இப்போ நைட்டுக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை தான். கோதுமை தோசையும் தக்காளி வெங்காயம் போட்டு சும்மா அப்படியே வந்து நான் கொ குழம்பு மாதிரி பண்ணியிருந்தேன். அதுவுமே இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பசங்களுக்குமே அதே கோதுமை தோசை குழம்பு தான் நான் கொடுத்துருந்தேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் திரிபலா சூரணம். இது வந்து என்னுடைய ரெகுலர் லைஃப்பில் வந்து ரொட்டீனாக ஆயிடுச்சு. நைட்டில் இதை குடிச்சிட்டு படுத்தால் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எக்ஸசைஸ் வீடியோ வந்து பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸசைஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு சில சிஸ்டர் கேட்ட அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ. எக்ஸசைஸ் வந்து எனக்கும் வந்து தினமும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசை தான். பட் வந்து ரொம்ப லென்த் வீடியோவாக போகும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து எக்ஸசைஸ் போயிடலாம். ஹேண்டுக்கான எக்ஸசைஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்டை நம்ம வந்து ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்காக நம்ம ஒரு சில எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட்டில் வந்து பண்ணிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நல்லா ஃப்ரீயாக விட்டு இந்த மாதிரி வார்ம் அப் மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு டென், இந்த பக்கம் ஒரு டென் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக டைட்டாக வச்சுக்காம ஃப்ரீயாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி ஆப்போசிட்டில் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் இப்படி கை வச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட்லேயே அண்ட் இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு பண்ணிக்கணும். இந்த பக்கம் ஒரு டென், இந்த பக்கம் டென் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நம்ம என்னதான் வந்து ஃப்ரீ ஹேண்டில் எக்ஸசைஸ் பண்ணுறதை விட வெயிட் வச்சுட்டு பண்ணும்போது வந்து நம்ம ஹேண்ட் வந்து நல்லா சூப்பராக குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வந்து தம்பிள்ஸ் வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்து தம்பிள்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தம்பிள்ஸ் இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மணல் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு பாட்டில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ஹேண்டாக நல்லா இந்த பக்கம் ஒரு டென், இந்த பக்கம் ஒரு டென், டோட்டலாக வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ லென்த்தாக போகும், அதனால தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து சொல்லி மட்டும் காமிக்கிறேன். அடுத்ததாக எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்படி பண்ணோம், அடுத்து வந்து ஃப்ரண்ட்டில் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட்டில் ஒன் டூ three four five six இந்த மாதிரி இந்த ஹேண்டில் வந்து டென்னு, இந்த பக்கம் ஒரு டென்னு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சிட்டிங்ஸும் த்ரீ டைம் பண்ணணும். டுவெண்ட்டி கவுண்ட் முடிஞ்சோடனே திரும்ப ஒன்ல இருந்து அந்த மாதிரி த்ரீ கவுண்ட் பண்ணணும் ஒன்று ஒன்றுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி பொசிஷன் நின்னுக்கோங்க. சொல்கிறது தெரியும்னு நினைக்கிறேன், வடிவேல் பொசிஷன் மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்கள், one two three four five இந்த மாதிரி இதுவும் வந்து டென் கவுண்ட்டு த்ரீ டைம் பண்ணணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே பொசிஷனில் இங்கே பாருங்கள், one two three four five six இந்த மாதிரி வந்து ஒரு டென் டென் கவுண்ட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி சாரி த்ரீ கவு செட்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நாலு எக்ஸசைஸ் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இப்படி ஹைட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். One two three four five இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம லாஸ்ட்டாக நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி அப் பண்ணிக்கிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர். உங்களுக்கு ரெண்டு கையில் வந்து என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி ஒன்றே வச்சுக்கோங்க. ஒன்று வச்சுக்கிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே இந்த இடம்லாம் வந்து நல்லா குறையும். டைட்டன் ஆகிறது வந்து நீங்கள் சூப்பராக ஃபீல் பண்ண முடியும். இது வந்து எனக்கு இப்போ டூ கேஜின்றது வந்து நான் டென் பத்து கிலோ வரைக்கும் வந்து நான் இப்படி தூக்கியிருக்கேன். அதனால் இந்த வெயிட் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக ஃபீல் ஆகுது. ஸ்டார்டிங் பண்ணுறவங்களுக்கு இந்த வெயிட் வந்து போதுமானதாக இருக்கும். இது வந்து நீங்கள் தம்பிள்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் கிடைக்கிது. அதை வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இல்லைனா பாட்டிலில் வந்து நீங்கள் மணல் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பாட்டில். இதுதான் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அதே மாதிரி ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்காக ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரீ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தினமும் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கையில் இருக்கிற ஃபேட் எல்லாம் குறையும். உங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.